Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்மளோட ரெசிபி பார்த்திங்கன்னா பெங்களூர் ஸ்டைலில் சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த டிஷ் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்போ தான் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துடலாங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துடலாங்க. இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, தீஞ்சிடக்கூடாது. இப்போ நல்லா நமக்கு வந்து எல்லாமும் வந்து நல்லா வறுந்துருச்சுங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இஞ்சி நல்ல பொடியை நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இதோடு நல்லா சேர்த்து நம்ம பச்சை ஸ்மெல் போகட்டுங்க, நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கின பிறகு ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இத்தையும் நல்லா சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இப்போ வதங்கிருச்சு எல்லாமும். ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன், அதை நல்லா பொடியாக நான் வந்து கட் பண்ணி இதோடு சேர்த்துட்றேங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்ல, கண்ணாடி ஸ்டேஜுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு வ வதங்கினா போதும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட தேவைக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலாவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ திக்காக அரைச்சி வச்ச தேங்காய் பால் வந்து நான் வந்து ஒரு கப் வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி எதுவும் சேர்க்கல, திக்கான பாலை தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோடு நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துடலாங்க, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம அடுத்து உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ அந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டும். அடுத்து நம்ம சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க வச்சிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துருக்கேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திக்னஸ் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ இதை கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவரை வந்து இதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ சிம்மில் நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து ஒரு லெமன் வந்து பாதியை கட் பண்ணி புளிப்பு டேஸ்ட்டுக்காக நான் வந்து இதோட சேர்த்துட்றேங்க. இந்த மாதிரி நம்ம வந்து சேர்க்கறதுனால நமக்கு காரம், புளிப்பு, உவர்ப்பு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு திரும்பவும் நல்லா சிம்மில் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருக்கோம். அதை அப்படியே உரித்து நல்லா கையோடு மசிச்சு நல்லா வச்சுக்கலாங்க. இப்போ உப்பு கொஞ்சம் எனக்கு பத்தலை, அதனால் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்துக்கிட்டு இப்போ சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்துடலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால நமக்கு வந்து திக்னஸ் இன்னும் நல்லாவே திக்காயிரும். நமக்கு திக்காயிடும். ரொம்பவே திக்காக ஆக்கக்கூடாது. நம்ம சிம்மில் வச்சு திரும்ப சிம்மை வந்து குறைச்சிக்கிட்டு நம்ம வந்து அப்படியே கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு நாம் வந்து ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்குன்றதுனால நமக்கு வந்து வேக கொடு வேக தேவையில்லை. நமக்கு இதுவும் கரெக்டான ஒரு ஸ்டேஜுங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து மேலாக்க நான் வந்து நல்லா தூவிக்கிறேங்க. இப்போ தூவிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வந்து அப்படியே புதினா வந்து சேர்த்துக்கலாங்க. புதினா கொத்தமல்லி கொத்தமல்லி சேர்க்கறதுனால நமக்கு வந்து டேஸ்ட்டு மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது குழம்புன்னு சொல்ல முடியாது, மசாலா, உருளைக்கிழங்கு மசாலான்னு சொல்லலாம். ஆனால் பெங்களூரில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. சூப்பரான சூப்பராகவும் செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நம்ம வந்து சட்னி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக சூட்டபுளாக இருக்கும். நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி
சட்னி சாம்பாருக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு வச்சு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.